Welcome to Joz Honey Farm. இன்றைக்கி இந்த பொந்துலேருந்து நம்ம தேனீச்சை பிடிக்க போகிறோம். எப்படின்னு நீங்கள் கொஞ்சம் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுடுங்க.
இது இப்போ எடுக்காத, இப்போ எடுக்காத.
எவ்வளோ கூடாது.
ஆமாம், உள்ள உள்ள கலைஞ்சிரும் உடனே. ஏய், அதில் ஸ்பீடாக இது பண்ணாத, அது ஓட்டைக்குள்ளே போகும். இது சும்மா
கட்டுது.
ஆட்கள் சொல்லுவாங்கல்ல, மீட்டிங் ஆகும்போது ஒரு நாலு அஞ்சு மணிக்கு, மூன்றைலேருந்து நா அஞ்சு மணிக்குள்ளே மீட்டிங்க்கு வரோம் வெளியே ஈச்செல்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ தான் கலையும். அந்த டைம் போனால் எங்கே ஈச்சி இருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
அதான் இந்த நேரத்தை மிஸ்யூஸ் பண்றீங்களோ?
அந்த நேரத்தை இல்லை இல்லை இது வந்து ஈவினிங் நம்ம எடுத்தோம்னா ஈச்சி கலைஞ்சாலும் ஒரு நேரம் தான் கலைஞ்சி இதுல போய் நின்றோம். ஒரு அன்னைக்கு நைட்டு எங்கேயும் கலைஞ்சு போகாது. அன்னைக்கு நைட்டுமே யாரா ஏறி வெட்டணும்னாலும் வெட்டி எடுத்துடலாம். மரம் ஏறி
இல்ல, கலஞ்சி இருக்கும் போது எதை விட்டுருக்க? குப்பையா?
கொப்பு தான் மேக்ஸிமம் வெட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா சின்ன கொப்புல தான் போய் அடையும்.
ஆமா, அப்படி அப்படியே கொண்டு போயிருவீங்க என்ன?
சில தென்னை மரத்துக்கு மேலே போய் அடையும். ஆமா, அப்படியே நம்ம பெட்டியில பிடிச்சிடலாம்.
ஆ,
இது தேன் இல்லைன்னு மாதிரி இருக்கும்.
இடம் ஒரு அஞ்சு தான். யானைலாம் கீழே இடமா யானை இல்லை மோஸ்ட்லி.
தேன் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமாம், ரொம்ப ட்ரையாக இருக்குது. யானை இருந்தாலும் அந்த ஃபுல்லாக இடமே ஈரப்பதமாக இருக்கும்.
ஆமாம், பார்ப்போம். சரி, நான் இது தூக்கம் என்ன,
இது அங்கே தான் இருக்குது கேட்டியா? ஃபுல்லாக அந்த போர்டில் தான் இருக்குது.
ஆமா, இதுதான்.
இந்த கல் எடுக்கணும். உடல் கிடக்கு கல் நைஸாக எடுக்கணும்.
ஃபுல்லாகவே ஃபுல்லாக இருக்குப்பா. அந்த கல் ஃபுல்லாகவே இருக்குது.
இருக்கட்டு.
நான் அந்த சைடு வரேன்.
இது ராணி தேடிருமா? ஏ, அந்த கத்தி எடு.
கத்தினாக்கி இந்த மஞ்சள் கத்தியா?
ஆமாம் சார், அது லைட்டாக பிளேட் எடுத்தாங்க.
அப்ப நில்லுங்க, நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு.
ஆ,
இது நான் வெயில மறைச்சிட்டு இருக்கேன்.
வெயிலெலாம் மறைச்சிக்கிட்டே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேல கொஞ்சம் மரத்தை நல்லதுதான், வீடியோ தெரிய மாட்டேங்குது.
வெயில மறைச்சாதான் அங்கே உனக்கு வீடியோவே தெரியாது.
ஆமா,
ஆ வாங்க சார், வாங்க சார். இந்த இந்த அடை பொடி அடையை அதுக்குள்ள மேலே எடுத்து வை வேணாம்.
எது எது
அண்ணா ஒன்று பொடி எடுத்து இருக்கும் ஒரு வெளில.
எது இதுல
நம்ம சின்ன வெள்ளை
என்ன இருக்கு?
இலையிலையா?
இன்னும் ஆமாம், அந்த இலைக்கு மேலே.
ஃப்ரெஷ்ஷாக அப்படிதானே
என்ன புது
ஆமாம், இது புது அடை.
சொல்லுங்க அத வீடியோல.
இது புது.
என்ன இது வை, அமுக்காமல் வைக்கணும். இது நமக்கு தேவைப்படும். ராணி இருக்கான்னு தேடணும்.
நான் எப்படி நீ பார்ப்பதுல
இவ்வளோ கூடையும் விற்கும் போது தான் தெரியும் எலையா வரும்.
சுத்தமா தேன் இல்லை கிட்டே. உள்ள அந்த கல்லு ஃபுல்லா அடிக்குது பாத்து.
ஆ வேற எங்க இருக்கு ஈச்சு தானே?
ஆ என்ன இருக்கு அதுல உள்ள ஒரு அண்ணா இருக்கு பாரு, தெரியுதா?
அடை இருக்கா? சரி இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
கல்லு மாதிரி இருக்குது.
சரி அது ரெண்டா பார்த்துக்கலாம். இந்த
இல்லை தம்பி, உள்ளுக்கு போல.
இல்லை இல்லை இப்படி இப்படி போட்டுருங்க.
ஓ, முழுவதும்.
ஆ முழுதும் போட்டுருங்க.
அப்- அந்த முழு ஃபுல் ஃபுல் அது பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம், அப்படி ஒரு சொட்டை போட்டுவிடுங்க. ரொம்ப கையை அசைக்காங்க, ஸ்லோவாக பண்ணுங்க.
ம், ம். அப்படி இருந்துருமா?
இது ஒரு சான்ஸு தான்.
ம்.
நான் அந்த ராணி இதுதான் முட்டை, புதுசாக விட முட்டை.
சரி சரி.
சரியா?
ஆ ஆ.
அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் ஸ்டேஜ் இப்படி மாறி வரும்.
அப்போ இதில் கவரெல்லாம் முட்டை என்ன?
ஆமாம், இது எல்லாமே புழு.
ம், ம். ஆ, புழு பூச்சா இருக்குது.
ஆமாம், அது ஆனால் சளிக்கு நல்லது.
ஆமாம் ஆமாம், இருமலுக்கு சொல்லுவாங்க.
அப்படி சாப்பிடு. கொஞ்சம் இருங்க, பார்த்து வைக்கணும்.
ம் ம்.
இல்லை நம்ம கொஞ்சம் வைப்ரேட் பண்ணிட்டு ம் இது அந்த அளவுக்கு. ஆமாம், அது வேறு விஷயம். நான் ராணியும் தேடிட்டு இருக்கேன்.
அது எனக்கு
ம்
புகைப்படுறதுக்கா?
ஆமாம் சார்.
ஆமா.
கையை பார்த்தீங்கன்னா
ஆ போதும்.
இந்த சுவாடு வால் போல.
என்ன இதை சாப்பிடு, மகரந்தம்.
உள்ள இருக்கு அதுவா?
ஆ அது சாப்பிடு, டேஸ்ட் எப்படி இருக்கு பாரு.
மகனுக்கு மாதிரி.
நல்லா இருக்கா? இந்த அந்த தென்னையிலலாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வரோம். பாலினேஷன் நடக்கும் போதில்ல, அது இதுதான். சரி, அடுத்து கொட்டு. எப்படியும் தேன் இருக்கணும். இன்னும் இந்த சைடு ஃபுல்லாக மகரந்தம்.
அப்ப இங்க கொஞ்சம் காமிங்க.
நீங்கள் காணிச்சு காணிச்சு எடுத்தோன்னே இருக்க தேனையும் தின்னுட்டு போயிடும். கொஞ்சமாவது எங்கேயா தேன் கிடைக்குமான்னு. எதுலேயுமே தேன் இல்லை, கொஞ்சோளம் தான் இருக்கு.
இல்லை. ஆ.
எங்கே தேன் எடுத்தாலும், இப்போ அந்த இதில் எடுத்தாலும் மேலே இவ்வளோத்துக்கு தேன் இருக்கும் அடுக்கல.
ஆமாம், அவ்வளோதான் இருக்கு. மேலே நீ சொன்ன மாதிரி மேலே தான் இருக்கு.
மற்றபடி இந்த மாதிரி ஈச்சி பிடிச்சாச்சி. டடா.
வச்சு கொண்டு போகுமா? அதுக்கிட்ட ஏதோ அடைக்கணுமா?
இது இப்போதைக்கு நம்ம சரி, இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். அப்படி இறங்கி வெளியே போயிட்டுனா உள்ள ஓட்டைக்குள்ள போயிடும்.